வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குட்டி கதை தான். என்னக்கா காலையிலே கதையை சொல்லி அறுக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. சின்னதாக ஒரு குட்டி கதை தான் சொல்லிடுறேன், வாங்க கதை கேட்கலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராமா. அவர் பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக, அதாவது அவருடைய முன்னாள் தலைமுறை எல்லாமே பெரிய பணக்காரராமா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொழிலெல்லாம் செஞ்சு நிறைய லாபத்தை அடைஞ்சு பெரிய பணக்காரராக பரம்பரை பரம்பரையாக பணக்காரராகவே வாழ்ந்துட்டு வராங்களாமா. அவருக்கு பணத்துடைய அருமைங்கிறது கொஞ்சம் கூட தெரியாதாமா. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில காலத்துக்கு அப்புறம் தொழிலில் ரொம்பவே லாஸ் ஆயிட்டு ரொம்பவே நஷ்டமாயிட்டு அவர்கிட்ட இருந்த பணமெல்லாம் சரிஞ்சு போயிடுச்சாமா. இப்போ அவர் நினைச்சாராமா, கடன் வாங்கியாச்சு நம்மளுடைய தொழிலை திரும்ப பழையபடி நிறுத்தணும், அதனால் நம்ம எங்கேயாச்சும் ஒரு 10 பேர்கிட்ட நிறைய பேர்கிட்ட நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டன்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியாச்சு நம்ம தொழிலை நிலைநிறுத்தணும்னு சொல்லிட்டு கடன் கேட்க ஆரம்பிச்சாராமா. அவருக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட கடன் கேட்டாராமா. அதில் யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் கடன் கொடுத்தாங்களாமா. நிறைய பேர் கடன் கொடுக்கவே மறுத்துட்டாங்களாமா. அந்த கடனை வாங்கி அவர் திரும்ப வட்டியும் அசலுமா கொடுக்கறதுக்குள்ளார கொடுக்க முடியல. ஆனாலும் அதுக்குள்ளார அவர் பணத்துடைய அருமை ரொம்பவே புரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாராமா. அவர் பெரிய பணக்காரராக இருந்ததுனால அவருக்கு பணத்துடைய அருமையே தெரியாமல் இருந்ததாமா. இப்போதான் பார்த்தீங்கன்னா அவரே யோசிச்சாராமா, பணத்துக்கு இவ்வளோ மரியாதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பணத்துடைய அருமையை தெரிஞ்சு யோசிச்சாராமா. இதையத்தான் 10 பேர்கிட்ட கடன் வாங்கிப்பாரு, அந்த கடனை திரும்ப வட்டியும் அசலுமா கொடுத்துப்பாரு, அப்பதான் உனக்கு காசுடைய அருமை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல நம்ம பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. காசுங்கிறது வெறும் காகிதம் தாங்க. ஆனா காசு இல்லைன்னா அடுத்த நொடி கூட நகராது இந்த காலத்துல. நம்மளுடைய வாழ்க்கையில பணங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணுங்க. அதனால நம்மளுடைய வருமானத்துக்கு ஏத்த மாதிரி செலவுகளை சீரா செஞ்சு சேமிப்பிலையும் கொஞ்சம் வைங்க. நல்லவன்னு சொன்னா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா பணக்காரனுக்கு தான் தனி மரியாதையே கொடுப்பாங்க. ஆனா ஒண்ணுங்க, கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. பணக்காரங்கிறத விட நல்லவங்கிறதுல தனி கெத்தே இருக்கு. அந்த கெத்தை எப்பவும் எதுக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விட்டு கொடுத்துடாதீங்க. காலையிலே என்னுடைய கதையை கேட்டு எல்லாரும் தூங்கிடாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு பணங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அந்த பணத்தை சம்பாதிக்க எல்லாரும் எழுந்திருச்சு முகத்தை கழுவிட்டு வேலைக்கு போங்க. அப்படியே என்னுடைய கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா கதையை கேளுங்க. அதை விட முக்கியமானது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கதையை கேளுங்க.